சொன்னாருன்னா, உங்களுடைய சின்ன சின்ன கோரிக்கைனா எங்களால் தீர்க்க முடியும், பணி நிரந்தரம் கேட்குறீங்க, ஊதிய உயர்வு கேட்குறீங்க, இதெல்லாம் எங்க கையில கிடையாது, அரசனுடைய கொள்கை முடிவு அப்படின்னு வந்து சொல்லிட்டார். அப்போ உங்களால் தீர்க்க முடியலன்னா எங்களுடைய போராட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். போராட்டம் நடக்கிற வரலையும் கடைசி வரலையும் காவல்துறை நீங்க எங்க வருவீங்க, எந்த இடத்துல பண்ணுவீங்க, உங்களுக்கு வந்து தலைமைச் செயலருக்கு முன்னாடி அனுமதி கிடையாது என்றெல்லாம் சொன்னார்கள். நாங்கள் திட்டமிட்ட அடிப்படையில் தலைமைச் செயலகத்துக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு நாம் நம்முடைய அறிவிப்பை செய்தோம். அதன் அடிப்படையில் பீச் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து உட்காந்துக்கிறோம் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர். உட்கார்ந்த உடனே உளவுத்துறை மூலமாக கண்டுபிடித்து எங்களை வந்து நீங்கள் தானே, உங்கள் பேர் இரணியப்பன் தானே, உங்கள் பேர் தானே சிவா, உங்கள் பேர் தானே சந்திரகுமார் என்று சொல்லி நம்முடைய தோழர்கள் ஆபிரகாம் கிருஷ்ணவேணி தோழர்கள்லாம் வந்தாங்க. அவங்களையும் கூட கூட்டின்னு வந்துட்டு உங்களை நாங்கள் கைது செய்யணும்னாங்க. எங்களுடைய நோக்கம் சட்டமன்றத்தை முற்றுகையிடுவது எங்களுடைய நோக்கம் இல்லை, எங்களுடைய பிரச்சனைகள் தீரணும். இந்த ஆண்டு இந்த ஆட்சி வந்து நான்கு ஆண்டுகளை கடந்து விட்டது, இதுவரையிலும் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னோம். அப்போ நீங்க எங்களை இதை கைது பண்ணீங்கன்னா தலைமை செயலகத்துக்கு வேற தொழிலாளிகள் வருவாங்க. அப்படி நீங்க கைது பண்ணீங்கன்னா அது நடக்கும். இல்லை நீங்க சொன்னீங்கன்னா இங்கேயே கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே எங்களுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நாங்க இங்க நடத்துவோம், நாங்க அந்த தலைமைச் செயலகம் போற தோழர்களை இங்க வர சொல்லிடுவோம் அப்படின்னு சொன்ன பிறகு காவல்துறை நம்மளோட ஒத்துழைப்பு கொடுத்து இதே இடத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கைது செய்து எங்களை வந்து ஒரு மன்றத்தில் வச்சாங்க. ஒரு வெற்றிகரமான போராட்டத்தை, டாஸ்மாக் தொழிலாளர்களை கொண்ட ஒரு முற்றுகை போராட்டத்தை, சட்டமன்ற போராட்டத்தை நடத்தணும். அப்போ நாங்கள் வச்ச கோரிக்கையில ஒரு முக்கியமான கோரிக்கை தீர்வு கிடைச்சது. என்னன்னா, நாங்கள் வந்து விற்பனையாளர்கள் என்பதுதான் இந்த அமைப்பினுடைய மிக அடிப்படையான தொழிலாளர்கள். நாங்கள் விற்பனையாளர்களுடைய நலனுக்கான சங்கத்தை தான் நாங்கள் ஆரம்பித்தோம். சூப்பர்வைசர் வச்சு சங்கம் ஆரம்பிக்கல. சூப்பர்வைசர் மூலியமாக தான் எங்களுக்கு ஒடுக்குமுறை இருக்கிறது. அதனால வந்து ஒரு நடவடிக்கை கடையில் கடையில் எம்ஆர்பி மேலே விற்றாங்கன்னு சொன்னா அவங்கள வந்து விற்பனையாளர்களை மட்டுமே நடவடிக்கை எடுக்கிற விஷயம் இந்த அரசாங்கம் செஞ்சு கொண்டிருந்தது. சட்டமன்ற முற்றுகை போராட்டத்துக்கு பிறகு அதற்கு சூப்பர்வைசர்களும் பொறுப்பு என்கின்ற விஷயம் நம்முடைய போராட்டத்துக்கு பிறகுதான் வந்தது. இது போராட்டத்தினால் கிடைத்த வெற்றி. இந்த